வணக்கங்க. இன்னைக்கு மார்னிங்கே நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மருதமலை கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். நானும் தங்கச்சியும் மட்டும் போயிருந்தோம். ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. சாமியை நாங்கள் ராஜ அலங்காரத்தில் பார்த்துட்டு பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அம்மா புளி சாதத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பொடியை நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் அஞ்சாறு பேர் சாப்பிட்லாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அம்மா வந்து குவான்டிட்டி எல்லாம் போட்டிருக்காங்கங்க. யூஸ்வலாக புளி சாதத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சா நல்லா இருக்குங்க. இந்த புளி சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் இதெல்லாம் பண்ணும்போது எனக்கு என்ன ஞாபகம் வரும்னா, நம்ம இதெல்லாம் கட்டு சோறு கட்டிட்டு எங்கேயாச்சும் அம்மா அப்பா வந்து நம்மளை வந்து ட்ரிப்பு கூட்டிகிட்டு போவாங்க. அந்த ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு அம்மா பண்ணியிருக்கும் போது. இன்னையோட லாஸ்ட் அம்மா நாளைக்கு ஊருக்கு போகிறாங்கங்க. ஊருக்கு வரும்போது இருக்க சந்தோஷம் அம்மாவை ஊருக்கு அனுப்பி வைக்கும் போது இல்லைங்க. இந்த மாதிரி எத்தனை பேத்துக்கு இருக்கும்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.